அருமையானவர்களே, நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் செவ்வாய்க்கிழமைக்கான காலை நேர விடுதலையின் வெளிச்ச நேரம். இந்த வேளையிலும் எங்களுடன் தேவ ஊழியர் சகோதரன் பாலன் அவர்கள் இணைந்திருக்கிறார். லண்டன் யூகேயிலிருந்து பாடல்களோடு ஜெபங்களோடு வழிநடத்த கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த வேளையிலும் அவரிடம் ஒப்படைப்போம். அவர் எல்லாவற்றையும் தொகுத்து வழங்குவார். அவரிடம் ஒப்படைப்போம். இந்த வேளையிலும் பாடல்களோடு ஜெபங்களோடு இணைந்திருக்கிற அவரை பரிசுத்தாவியானவர் தாமே நிறைத்து வழிநடத்துவாராக. வார்த்தைகளுக்கூடாக, பாடல்கள் உள்ள வேத வார்த்தைகளுக்கூடாக கர்த்தர் அவரோடும் பேசுவாராக, வழி நடத்துவாராக. கர்த்தர் கொடுத்த தாலந்துகளை கர்த்தருடைய நாம மகிமைக்காகவும் ஆத்தும ஆதாயத்துக்காகவும் எடுத்து வருகிற அவரிடம் ஒப்படைப்போம். வழி நடத்துங்கள் ஐயா. God bless. Amen.
God bless you brother. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். அன்பான தகப்பனே, இயேசுராஜனே, மீண்டும் ஒரு புதிய நாளை காண தந்த கிருபைக்காக இயேசுராஜனுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு, தகப்பனே, உங்கள் பிள்ளைகள் பிரயாண மார்க்கமாக எந்தெந்த வாகனங்களில் வெளியே சென்று கொண்டிருக்கிறார்களோ, செல்லவிருக்கின்றார்களோ, மற்றும் எந்தெந்த இடங்களில் இருக்கின்றார்களோ, எல்லா இடங்களிலும் உங்களது பிரசன்னம், உங்களது பாதுகாப்பு தயவு கொண்டு ஜெபிக்கிறேன் ராஜா. ஒருவருக்கு கூட ஒரு சிறு விபத்துக்கள், பிறர் மூலம் எந்த வகையான பிரச்சனைகளோ ஆபத்துக்குள்ள கொள்ள நோய்கள் ஏற்படாமல் ராஜா, ஒவ்வொருவரையும் அணுவினாடியும் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜா. அப்படியே நீங்கள் பாதுகாத்து வருவமைக்காகவும் இந்த நாளில் பாதுகாப்பாக வழிநடத்திக் கொண்டிருப்பதற்காகவும் இயேசு ராஜனுக்கு மீண்டும் ஒரு முறை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கோடான கூடிய நன்றிகளை சொல்லுகிறது தகப்பனே. சங்கமம் வாணியை எடுத்து நடத்துகின்ற அன்பான சகோதரர் குடும்பத்தையும் மற்றும் இவரோடு சேர்ந்து ஊழியம் செய்கின்ற அனைத்து சகோதரிகள் குடும்பங்கள், சகோதர குடும்பங்கள் மற்றும் உலக ரீதியில் சங்கமம் வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் இயேசுராஜனுடைய நிறைவான ஆசீர்வாதங்கள் எனக்கு சொல்லி ஒவ்வொருவரையும் இயேசு நாம் அதிகொண்டு பிறகு இந்த பாடல் வந்து நான் இயேசப்பாக டெடிகேட் பண்றேன். இது ரெண்டாவது மகள் கீர்த்தனாவும் மருமகன் சோரனையும் பாதுகாப்பாக அநேக ஆண்டுகளுக்கு பிற- முதல் முறை முதல் முறையாக இலங்கை தேசத்துக்கு கூட்டிக்கிட்டு போயிட்டு மறுபடியும் இன்றைக்கு மறுபடியும் லண்டன் தேசத்துக்கு கூட்டிட்டு செய்த கிருபைக்காக இயேசப்பாவுக்கு நன்றி சொல்லி இந்த பாடலை படிக்கிறேன். இது மகள் கீர்த்தனாவையும் மருமகன் சோரனையும் ரெண்டாவது மகள் அதுக்காக இயேசப்பாவுக்கு நன்றி சொல்லி இந்த பாடலை படிக்க போறேன். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். நன்றி பலி பீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார், செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன், செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன். நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே, நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே.
நன்றி பலி பீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன். நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. ஜீவன் தந்து நீர் அன்பு கூர்ந்தீர், பாவம் நீங்கிட கழுவி விட்டீர். ஜீவன் தந்து நீர் அன்பு கூர்ந்தீர், பாவம் நீங்கிட கழுவி விட்டீர். உமக்கென்று வாழ பிரித்தெடுத்து உமது ஊழியம் செய்ய வைத்தீர். உமக்கென்று வாழ பிரித்தெடுத்து உமது ஊழியம் செய்ய வைத்தீர். நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. நன்றி பலி பீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன். நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. சிறந்த முறையிலே குரல் எழுப்பும் சிலுவை ரத்தம் நீர் சிந்தினீரே. சிறந்த முறையிலே குரல் எழுப்பும் சிலுவை ரத்தம் நீர் சிந்தினீரே. இரத்த கோட்டைக்குள் வைத்து கொண்டு எதிரி நுழையாமல் காத்து கொண்டீர். இரத்த கோட்டைக்குள் வைத்து கொண்டு எதிரி நுழையாமல் காத்து கொண்டீர். நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. நன்றி பலி பீடம் கட்டுவோம், நல்ல இயேசு நன்மை செய்தார். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன். நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே.
இருளின் அதிகாரம் அகற்றி விட்டீர், இயேசு அரசுக்குள் சேர்த்து விட்டீர். இருளின் அதிகாரம் அகற்றி விட்டீர், இயேசு அரசுக்குள் சேர்த்து விட்டீர். உமக்கு சொந்தமாய் வாங்கி கொண்டு உரிமை சொத்தாக வைத்து கொண்டீர். உமக்கு சொந்தமாய் வாங்கி கொண்டு உரிமை சொத்தாக வைத்து கொண்டீர். நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி பலிபீடம் கட்டுவோம், நல்ல இயேசு நன்மை செய்தார். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன். நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. இருக்க நல்ல ஒரு வீடு தந்தீர், வாழ தேவையான வசதி தந்தீர். இருக்க நல்ல ஒரு வீடு தந்தீர், வாழ தேவையான வசதி தந்தீர். கடுமையாக தினம் உழைக்க வைத்தீர், கடனே இல்லாமல் வாழ வைத்தீர். கடுமையாக தினம் உழைக்க வைத்தீர், கடனே இல்லாமல் வாழ வைத்தீர். நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. ஆமீன் பிரதர்.
ஆமீன், ஆமீன். அருமையான பாடலை கூட வழிநடத்தி ஆசீர்வதித்திருக்கிறீர்கள். கர்த்தர் தாமே உங்களுடனும் கூட இருந்து ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. கர்த்தருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய கரத்திலே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஒப்புவிக்கிறோம். நாங்கள் திரும்பவுமாக ஆம், நாளை நாளே கர்த்தரை சித்தமானால் சந்திப்போம். அதுவரை இந்த வசமாத்த கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். God bless you brother. Amen.
அதே போல் God bless you brother. அதே போல் உங்களையும் உங்களை சேர்ந்து ஊழியர் எல்லா உறவுகளுக்கும் இயேசுராஜனை நிறைவான ஆசீர்வாதங்கள் என்றென்றும் கிடைக்கும்னு சொல்லி ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துறேன் பிரதர்.
ஆமீன், ஆமீன். அருமையானவர்களே, இதுவரை நேரம் எங்களுடைய இந்த ஊழியர் சகோதரன் பாலன் அவர்கள் லண்டன் யூகேயிலிருந்து இணைந்து அருமையான பாடலை கூடாக வழிநடத்தினார். நன்றி செலுத்தியிருக்கிறார் கர்த்தருக்கு. அதே வேளையிலே தன்னுடைய மகள் கீர்த்தனாவும் கணவனாரும் இலங்கைக்கு சென்று சுகபத்திரமாக திரும்பி வந்ததுக்காக இந்த பாடலை டெடிகேட் பண்ணியிருக்கிறார். அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தருடைய கரத்திலே உங்களையும் ஒப்புவிக்கிறோம். கேட்கின்ற ஒருவரும் விடுதலை பெற்றுக் கொள்ளத்தக்கதாக கர்த்தருக்கு எப்பொழுதும் அவர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் ஆக நன்றி செலுத்தி ஆசீர்வதிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் இந்நாள் வரையும் காத்து வழி நடத்துகிறார், பாதுகாத்து வழி நடத்துகிறார். அது மட்டுமல்ல, சுகமாக தங்க சுகமான நல்ல நாடுகளை தந்து கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். அதற்காகவும் நன்றி செலுத்தினார். கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தாமே உங்களுடன் கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.